மஹதி உர் ரசூல் ஷேக் சதக்கத்துல்லா அப்பா அவர்கள் நினைவை போற்றுவோம். பூமான் நபியின் புகழ் தோழர் அபுபக்கர் சித்திக் வழித்தோன்றல் சீமான் அப்பா சதக்கத்துல்லா சிறப்பை என்னென்று நான் சொல்வேன். பூமான் நபியின் புகழ் தோழர் அபுபக்கர் சித்திக் வழித்தோன்றல் சீமான் அப்பா சதக்கத்துல்லா சிறப்பை என்னென்று நான் சொல்வேன். தமிழக நன்னகர் காயல் பதியில் தோன்றிய பேரருள் ஞான மகான் தென்னக மாநகர் கீழக்கரையில் மறைந்து வாழும் குத்துபுசமான். தமிழக நன்னகர் காயல் பதியில் தோன்றிய பேரருள் ஞான மகான் தென்னக மாநகர் கீழக்கரையில் மறைந்து வாழும் குத்துபுசமான். பூமான் நபியின் புகழ் தோழர் அபுபக்கர் சித்திக் வழித்தோன்றல் சீமான் அப்பா சதக்கத்துல்லா சிறப்பை என்னென்று நான் சொல்வேன். பூமான் நபியின் புகழ் தோழர் அபுபக்கர் சித்திக் வழித்தோன்றல் சீமான் அப்பா சதக்கத்துல்லா சிறப்பை என்னென்று நான் சொல்வேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.